செகண்ட்ஸ்ல ஒரு கார் வாங்கலாம்னு பாக்குறேன்டா.
சரி.
ஏன்னா விலைவாசிலாம் வந்து புதுசுலாம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு வருவேன். அப்போ செகண்ட் வாங்கினா கொஞ்சம் கம்மியாக வாங்கலாம், விலையை ரொம்ப கம்மியாக வாங்கலாம்.
ம்.
மாடல்லாம் வந்து 2008 2010 இந்த மாதிரி வாங்கினோம்னா ரொம்ப கம்மியாக விலைக்கு வாங்கலாம்ல.
எடைக்கு போட்டு விற்க போறியோ? எதுவும் காயலாங்கடை செகண்ட்ஸ் காருன்னு சொல்லிட்டு நீ வாங்க போனேன்டா விலை கம்மியா இருக்கும்.
ஏன்டா ஓட்டத்தானடா. ஆ,
நல்லா கேட்டுக்க மாப்பிள.
அம்மா விலை கம்மி தான், அதுதான் வாங்க போறோம் நம்ம.
விலை கம்மின்னு நினைச்சு நீ வாங்கலாம்னு நீ போவ.
ஆ.
ஆனா அது நீ அப்போதைக்கு பாத்தீங்கன்னா ஓட்டுறதுக்குலாம் வரேன், ஓட்டிக்கிட்டு போனா ஒரு 20-30 கிலோமீட்டர் ஓடும். அதுக்கப்புறம் இன்ஜின்ல வேலை, டயர்ல வேலை, அப்புறம் வந்து சஸ்பென்சர்ல வேலை.
ஓஹோ, ஆ, அந்த அளவுக்கா?
அப்படியே நீ வாங்கினாலுமா இதுல வேலை பார்த்து வேலை பார்த்தே நீ சாவணும். காசை கொண்டுட்டு போய் தாவ தோண்டி பிதைக்கிற கதை தான் செகண்ட் ஹேண்ட்ஸ் கார் வாங்குறது.
அது சரி.
ஆமா, அப்ப புது கார் வாங்கலாம்னு நீ யோசிச்சு பாரு.
ஆ, ஆமா, புது கார் வாங்கினா
புது கார் நீ வாங்கினாலுமா அதுலயும் ஒரு பிரச்சனை இருக்குது.
அது என்னடா பிரச்சனை?
50,000 ரூபாய கொடுத்து வாங்கிடுவ காரு புதுசு.
ஆமா, கட்டுவாங்க.
மாசம் மாசம் கட்டணும் பாரு.
ஆமா.
கட்ட போகும்போது உனக்கு அப்படியே வேகும்.
ஓ,
15,000 15,000 கட்டுற மாதிரி இருக்கு.
ஆமா.
கட்டுவியா நீ? இங்க குடும்பமே சோத்துக்கு இங்க திண்டாட்டமா இருக்கேன்.
ஆ.
இதுல இதுக்கு வேற நீ தனியா 15,000 கட்டணும். இப்ப காரு ரொம்ப முக்கியமா நம்மளுக்கு.
இல்லடா, ஒரு ஃபேமிலி பெருசா போச்சுன்னா தேவைப்படும் பார்த்தோமே, அதுக்கு தான். வேற என்ன?
ஃபேமிலி பெருசா போச்சுன்னா பஸ்ஸுல போ. கவர்மெண்ட் பஸ் இருக்குது, விலை கம்மி. பிரைவேட் பஸ் இருக்கு, கம்மி.
ஆமாமா.
கார்ல தான் போகணும்னு என்ன இருக்குது?
ஆமா, அது ரைட்டு தான்.
மன உளைச்சலுக்கு உள்ளாயிருவ. அதுதான், அதுக்கு தான் சொல்றேன். நீ வந்து
நீ சொல்றத பார்த்தா நீ ரொம்ப மன உளைச்சல் போயிரு போலயே.
நான் ஒண்ணு வாங்கிட்டு பொட்டவாடு எனக்கு தானே
அதுக்கு தான் அனுபவத்துல சொல்றியோ?
அனுபவம். நான் இப்ப சும்மாவா சொல்றேன்? எல்லாமே ஒரு அனுபவத்துல சொல்றதாண்டா. பெரிய ஆளுக்கு சொன்னா கேளு. நீ அவசரப்பட்டு புதுசும் வாங்கிறாத, பழசும் வாங்காத. உனக்கு காரு வாங்கணும்னு ஆசை இருந்துச்சா உன் ஃப்ரெண்டு யாராவது கார் வச்சிருந்தா கொஞ்சம் எடுத்து அப்படி ஓட்டிட்டு ஓடி வந்துரு.
எடுத்து ஓசி ஓட்டேன். அவன்கிட்ட கேட்டா உடனே சொல்ற சர்வீஸ் விட்டுருக்கேன், நான் வாடகை விட்டுருக்கேன்னு சொல்றாங்க.
ஆனா அதுவும் சொல்லுவாங்க, நீ ஓசியில கேட்பேன் தெரிஞ்சாக்க அவ்வளவு நேரத்துக்கு அவங்களுக்கு எது வேலையும் இருக்காது.
ஆமா, அப்ப எப்படி கேக்குறது?
நீ போய் கேட்டு போவ, அப்பதான் நான் அந்த வெளியில கிளம்புறேன் அப்படிங்குவாங்க. ஆனா வெளியில கிளம்ப மாட்டாங்க, அது சும்மா தான் இருப்பாங்க.
ஆமா.
அது அப்படித்தான். பால் பாக்கெட் வந்து கடைகள்ல கிடைக்கையில பால் மாட்டை வாங்கிட்டு வந்து வச்சு அதை வளர்த்து பால் காய்ச்சி தான் குடிக்கணும்னு இருக்கா?
ஆமா. இல்ல இல்ல.
வாடகைக்காரு எவ்வளவோ இருக்கு மாப்பிள்ள.
ஆமா
ஏதாச்சும் ஒரு வாடகை எடுத்துக்கிட்டு போயிரு அங்கிட்டு இங்கிட்டுமா. உனக்கு அந்த 2000 3000 வாடகையிலேயே முடிஞ்சிடும்.
ஆமா.
நீ இங்க போகணுங்கிறதுக்காக புதுசா நீ காரை வாங்கி இதெல்லாம் நடக்குமா? சரியா வராது.
மொத்தத்துல காரை பத்தி யோசிக்காம சொல்றேன்.
வாங்காதேங்கிறான், காரை பத்தியே வாங்காத.
யோசிக்காத. அது.